அடி ஆத்தாடி, என்ன இப்படி குளிர் குளிருது?
கேட்டி அண்ணா, என்னடி தண்ணியில உந்த காக்கா மட்டும் ஊஹூ ஊஹூன்னு சொல்லிட்டு கிடக்க? அந்த அளவுக்கு எல்லாம் ஒன்னும் குளிர்ல பாத்துக்க. சும்மா கட்டியமா பெட்ஷீட்டை போய்த்துக்கிட்டு ஏன்டி இப்படி கத்திட்டு கிடக்க?
உங்களை என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து இந்த குளிர்ல உட்காந்துக்க வேண்டியதானே. போத வரைக்கும் என்னைய வேற கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சு ஏன் தான் இப்படி என்னைய போட்டு பாடா படுத்துறீங்களோ தெரியல. நீங்களும் நிம்மதியா இருக்க மாட்டீங்க, என்னையும் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்க. இந்த குளிர்ல என்னைய போட்டு வாட்டி வதக்கி எடுத்துட்டு கிடக்கீங்க.
ஏண்டி வீட்டுல இருக்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசிட்டு கிடக்கும், எவ்வளவு மனசுக்கு சந்தோஷமா கிடக்கு. இதுல நீ மட்டும் போய் பாய் போட்டு படுத்துக்க போறியா? சோ பேசாம உட்காந்து வேடிக்கைய பாரு. நீ வாயை திறந்து எதுவும் பேசலனாலும் பரவாயில்ல, அமைதியா உட்காந்து வேடிக்கை பாரு. எல்லாரும் இங்க இருக்கும்போது உனக்கு மட்டும் என்னுடைய வீட்டு உள்ள வேலை, வெளியே வந்து உட்காரு சரியா? வாயை மூடிக்கிட்டு இரு.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. என் உயிரை எடுக்கிறதுக்குனே உங்களை என் தலையில கட்டி வச்சிருக்காங்க பாரு, அவங்கள சொல்லணும். பண்ட கொள்ளார பிடிச்ச மனுஷன் இவரும் நிம்மதியா இருக்க மாட்டாரு, என்னையும் நிம்மதியா இருக்க மாட்டாரு போலயே. ஆமா சின்ன பொண்ணு, எதுக்காக இவ்வளவு பூ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்க? இதெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்குள்ள பொழுதே விடிஞ்சிரும் போலயே. வேற எதுக்கு சரோஜா, எல்லாம் கடைக்காகத்தே. ஆமா மேடம் பத்து அடுக்கு பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க, பத்து கிலோ பூ வாங்கிட்டு வந்து கட்டிட்டு கிடக்காங்க. ஆள் எவ்வளவு பாரு, கட்டுனது ஒரே ஒரு கட்டிடம், இதுக்கு ஓவர் சீன் வேற.
ஏம்மா ஏமா அப்படி இல்ல சொல்றீங்க? இந்த கடையை கட்டி முடிக்கிறதுக்கு சின்ன பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? அதானே கையில நாலு காசு பாக்குறது ஒண்ணும் சும்மா கிடையாது பாத்துக்க. அதுக்கு முதல்ல கஷ்டப்படணும். உன்னைய மாதிரி ஒரு கஷ்டமும் படாம இருந்தா காசோட அருமையே தெரியாது. மாசம் மாசம் உன் மாவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணத்தை கொண்டாந்து மாச சம்பளமா உன் கையில குடுக்குறான் பத்தியா? அப்ப அது வாங்கும்போது உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் அது தெரியுமாடி உனக்கு?
நல்லா சொல்லுங்க அங்கிள். என் புருஷன் இது வரைக்கும் சம்பள கவரை என்கிட்ட ஒரு முறை கூட கொடுத்தது கிடையாது. எப்பவுமே உங்ககிட்ட தான் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால தான் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க. ஒரு முறை அவர் என்கிட்ட கொடுக்கட்டும், அப்ப தெரியும் காசோட அருமை என்னன்னு உங்களுக்கு.
என்னட்டே இதான் சாக்குன்னு என் மாமன் சம்பாதிக்கிற சம்பளத்தை நீ வாங்கிக்கலான்னு பாக்குறியா? அடியே நடக்காது, டேய் நடக்காது.
ம் நடக்காது பறக்காது முடியாது இப்படியே பேசிட்டு இரு. ஒரு நாள் எல்லாம் மாறப்போகுது, அன்னைக்கு இருக்கும் உனக்கு.
இங்க பாருங்க, நான் ஒன்றும் தப்பா சொல்லல, நல்லதுக்கு தான் சொன்னேன். ஏதோ கடை கட்டணும்னு ஆசைப்பட்டா கட்டி முடிச்சிட்டா, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு ஒரு கருப்படத்தை ஏத்தி விட்டு கடையை ஆரம்பிப்புமான்னு இல்லாம ஊர்ல இருந்து போன போட்டு எல்லாரையும் வர வச்சுட்டு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ பூ வாங்கி இப்படி கட்டிட்டு உட்காந்துட்டு கிடக்கீங்க இந்த பணியில. போதா வரைக்கும் இந்த பணியில உட்காந்துக்கிட்டு பாடா பட வேண்டியது கிடக்கு. இதுக்கெல்லாம் பணத்தை செலவு பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்கு சொல்லுங்க. இன்னும் எவ்வளவோ இருக்கு. சும்மா கடையை கட்டி முடிச்சிட்டாதான் அதனால தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிச்சுட்டு கிடக்கா. அதுக்கு நீங்க எல்லாம் ஜிங்கு சக்கு ஜிங்கு சக்குன்னு தாளம் வாசிட்டு இருக்கீங்க.
நான் பூ இவ்வளோட்டு பணம் கொடுத்து வாங்கினது உண்மைதான். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு, அது உங்களுக்கு நாளைக்கு தெரியும்.
என்னட்டி காரணம் இருக்கு காராமணி இருக்குன்னு என் வாயில நல்லா வரும் கடுப்பேத்திக்கிட்டு. நீ வேணா உன் கூட்டாளிகளோட உட்காந்துக்கிட்டு இப்படி கதை பேசிட்டு கடை பணியில எங்களை அண்ணி போட்டு பாடப்படுத்துற.
அடியே என்னடி ஓவரா பேசிட்டே போற? அவங்க ஒன்னும் நம்மள இங்க வர சொல்லல, நானாத்தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். அவன் என்னமோ கரெக்டாதான் சொன்னான், அத்தைக்கு உடம்பு முடியல அவங்க போய் படுத்து உறங்கட்டும்னு. நான் தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். ரொம்ப ஓவரா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் உள்ள சாத்தி கதவு பூட்டு போட்டுடும் பாத்துக்க.
சம்மஞ்ச ஏன் சம்மந்தியம்மா எல்லாத்துக்கும் கோவப்படுறீங்க? இப்படி எல்லாம் கோவப்படக்கூடாது சம்மந்தியம்மா. வயசான காலத்துல சுகர் வர்றதும் வயசு பசங்ககிட்ட பிகர் வர்றதும் சகஜம் பாத்துக்கிடுங்க. இப்படி கோவப்பட்டீங்கன்னா இல்லாத சுகர், பிபி, தைராய்டு, அப்புறம் என்னென்னமோ சொல்றாங்க, எல்லா வியாதி வந்துரும் பாத்துக்கோங்க. ம், அதை வாய வச்சுட்டீங்கல்ல, இனி எல்லாம் வந்துரும், இல்லாதது கூட வந்துரும். எப்ப பார்த்தாலும் என் பேத்திய பத்தி குறை சொல்லிட்டே கிடைக்கீங்களே. அவளுக்கு இருக்கிற திறமைக்கு இன்னைக்கு ஒரு ஹோட்டல் கடைக்கு ஓனர் ஆக போறான். அது எவ்வளவு பெரிய பெருமை உங்களுக்கு தானே உண்மையை சொல்ல போன பெருமை. அது விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் அவளை பத்தி குறை சொல்லிக்கிட்டே கிடைக்கீங்களே. ஆமா, இவ பெரிய முகேஷ் அம்பானி மூணு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்கா, இதை வேற பெருமையா சொல்லிக்கிறதுக்கு.
எத்தே, எருமையே மேய்ச்சா கூட அதை நாம பெருமையா தான் சொல்லிக்கணும் பாத்துக்கங்க. ஏன்னா அதுவும் ஒரு தொழில், அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சின்ன ஹோட்டல் கடையோ பெரிய ஹோட்டல் கடையோ ஆக மொத்தத்துல ஏதோ சொந்த வைப்புல கட்டியிருக்குமா, அதை சொல்லுங்க முதல்ல.
அப்படி சொல்லுமா மருமவளே.
ஆமா, உங்களுக்கு என்ன சொல்லாம, நீங்க வாயில ஈஸியா எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடுவீங்க. இந்த பனியில உட்காந்துக்கிட்டு சளி ஜலதோஷம் பிடிச்சா அப்புறம் நாங்க தான் கஷ்டப்படணும்.
எட்டி அண்ணோ, அந்த சளிக்காது உன்னைய பிடிக்குதேன்னு நினைச்சு சந்தோஷப்படு.
என்ன சொன்னீங்க? கோச்சுக்காதீங்க சம்மதியம்மா. மார்கழி மாசம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆயிப்போச்சு. அந்த அளவுக்கு ஒன்றும் பனி பெருசா இல்ல பாத்துக்கிடுங்க. குடும்பத்தோட இப்படி காத்தார உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டே பூ கட்டுனா நல்லா இருக்கும்னு நான் தான் சொன்னேன்.
ஆமாத்தே, அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு உள்ள இவ்வளவு பேர் உட்காரத்துக்கு இடமே பத்தாது பாத்துக்கங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் உட்கார முடியும்? உட்கார்றது தாராளமா உட்காரணும்ல. அதான் இப்படி வீட்டுக்கு வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பூவை பாருங்க அத்தை, இந்த பனியில அப்படியே இந்த பூ கொஞ்சம் கொஞ்சமா பூக்கும் போது எவ்வளவு அழகா இருக்கு.
அட நீ வேற மருமவளே, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இவ ஒண்டி கட்டியாவே இருந்துட்டா. வீட்டுக்கு ஒருத்தரையும் கூப்பிட மாட்டா பாத்துக்க. அதனால இந்த வீட்டுக்கு விருந்தாளிங்க யாருமே வரமாட்டாங்க. வந்தாலும் வெறுப்பை தான் காட்டுவா. அவங்களுக்கு ஒரு வாய் சோறு கூட ஆக்கி போட மாட்டா. இவளை பத்தி சொல்லணும்னா இன்னும் அவ்வளவு நிறைய சொல்லிட்டே போலாம். கல்யாணம் ஆன உடனே எங்க அம்மாவை விரட்டி விட்டுட்டா, விருந்தாளிங்களும் வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டா. அப்புறம் எப்படி ஒருத்தரும் இந்த வீட்டுக்கு வருவா சொல்லு? அதனாலதான் இவளுக்கு இப்படி எல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தெரியல பாத்துக்க. குடும்பத்தோட இப்படி உட்காந்துக்கிட்டு எல்லாரும் பாட்டு பாடிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு சந்தோஷம்னு அதுல இவளுக்கு புரியாது.
என்ன அங்கிள் சொல்றீங்க? அப்போ அத்தை வீட்டு சைடும் சொந்த பந்தம் யாரும் இங்க வரது இல்லையா?
சொந்தம் பந்தம் அப்படி சொல்லிக்கிற அளவுக்கு அவளுக்கு ஒருத்தரும் இல்ல. ஒரே ஒரு அண்ணன்காரன் இருந்தான். அவனும் ரொம்ப நாளா பேசாம இருந்து இப்பத்தியே அவன் பொண்ணை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டான். நீ கூட வெளு வெளுன்னு வெளுத்து அமிச்சிய அவதியா?
ஆஹா, அந்த போண்டாமணியா? சரிதான் சரிதான்.
ஆமாப்பா, நான் கூட அம்மா விட்டு சொந்த பந்தன்னு கல்யாணத்துக்கோ காது குத்துக்கோ போனதே கிடையாது. ஏன்டா நானே போனது இல்லடா, இதுல நீ எங்கிட்டு போவ சொல்லு?
போதும் போதும், என்னைய பத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல. என்ன ஒரு ஆனந்தம் உங்களுக்கு? நீங்க உங்க மவன் மருமக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு எப்பவும் என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்க அதானே? இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன்.
ஏய் போதும்டி, சரி சரி கோச் காத்து விடு. ஒரு புலோல வந்துருச்சு, உன்னை பத்தி உண்மையை சொல்லிவிட்டேன். இனி மட்டும் எதுவும் சொல்ல மாட்டேன், போதுமா? உக்காரு உக்காரு.
இதுக்கு மேல சொன்ன என்ன சொல்லல என்ன, அதை எல்லாம் மான மரியாதை போயிடுச்சே. சின்ன பொண்ணே, நீ மட்டும் ஏன் அமைதியா இருக்கே? நீ ஒரு பக்கம் பூ கட்டுனா சட்டு சட்டுன்னு பட்டுன்னு பூ கட்டி முடிச்சிடலாம்ல. எல்லாரும் போய் படுத்துக்கலாம். நான் காலையில நேரத்தோட எந்திரிக்கணும்ல. சக்க வேலை வேற கிடக்கு.
ஐயோ பச்சைக்கிளி, எனக்கு பூவே கட்ட தெரியாது பாத்துக்க. பூ கட்ட தெரிஞ்சா உங்களுக்கு முன்னாடி நான் கட்ட மாட்டேனா? கட்ட தெரியாதனாலத்தே உங்களை கட்ட வச்சுட்டு நான் கம்முன்னு உட்காந்துருக்கேன்.
ஆமா, இவளுக்கு என்னதான் தெரியும், வாய்க்கிலேயே பேசதான் தெரியும்.
உங்க அம்மா வீட்ல இருந்து உனக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்து அனுப்பல, வீட்டை விட்டு ஓட மட்டும் தான் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதனால தான் வீட்டை விட்டு ஓடி வந்து என் மகன் நல்லா கல்யாணம் கட்டிக்கிட்டு இன்னைக்கு கால் மேல காலை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணிட்டு திரிய.
எம்மா ஏட்டி, இப்ப எதுக்கு பழச பத்தி பேசிட்டு இருக்க? ஆ, வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா நீ? உன்னைய இங்க உட்கார வச்சுட்டு ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். போ, வீட்டுள்ள போய் சோறாக்கு, சோறாக்கி கொண்டு வா. எல்லாரும் இங்கே உட்காந்துக்கிட்டு நிலா சோறு சாப்பிடுவோம். போ.
என்னது சோறாக்கணுமா? இந்த சோறாக்குறது, வீட்டை பெருக்கிறது, துணி துவைக்கிறது இதெல்லாம் உங்க மருமக வேலை, என் வேலை கிடையாது.
எட்டி, நான் தான் சொல்லுறேன்ல, அப்ப எல்லாருக்கும் போய் சூட காபி போட்டு கொண்டு வா. போ. இந்த குளிருக்கு காபி போட்டு குடிச்சா நல்லா இருக்கும். போய் கொண்டு வா போ.
இங்க பாருங்க, என்ன என்னைய போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கிய? நாளை போக மாட்டேன்.
விடுங்க அங்கிள், நான் ஏற்கனவே சோறெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். எப்படியா இருந்தாலும் இவங்க எல்லா வேலையும் ஏன் தலையில தான் கட்டுவாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதே சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சுட்டேன். பூ கட்டி முடிச்ச உடனே போட்டுட்டு வந்து நம்ம எல்லாரும் உட்காந்து இங்கே சாப்பிடுவோம்.
பாத்தீங்களா சம்மந்தி, என் பேத்தி எள்ளுனா எள்ளு உருண்டி ஆட்டம் கிடக்கா. நீங்க எப்படி இருந்தாலும் எல்லா வேலையும் அவகிட்ட தான் சொல்லுவீங்கன்னு அவளுக்கு முன்னாடி தெரியும். அதனால தான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கா. அவளுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்காதீங்க, அவளுக்கு எல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு அவ புத்திசாலி தான். பொண்ணுனா பூ கட்ட தெரியணுன்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? வேணும்னா பத்து ரூபாய் கொடுத்து ஒரு முளை பூ வாங்கி தலையில வச்சுக்கலாம். பூ கடைக்காரங்களுக்கு வியாபாரமாச்சும் ஆகும். எல்லா பொண்ணுங்களுக்கும் பூ கட்ட தெரிஞ்சிச்சுன்னா அப்புறமாட்டிக்கு பூ கடையில போனியே பண்ண முடியாது, பாத்துக்கோங்க.
சரியா சொன்னீங்கம்மா.
ஆச்சி, நீங்க சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா ஒண்ணு, எனக்கு கையெல்லாம் வலிக்குது, பூ கட்டி கட்டி கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, இப்படி போர் அடிக்குது. என்னால சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் நேரமே போக மாட்டேங்குது. அதுக்கு என்ன செய்யறது சரோஜா? வேணும்னா எல்லாரும் பாட்டு போட்டி வச்சு பாடுவோமா? ஐயோ, எனக்கு பாட்டுலாம் பாட தெரியாதுப்பா. அப்ப சரி, கதை கேட்போமா?
என்ன கதை பச்சைக்கிளி?
உங்க ஆச்சி அந்த காலத்து ஆளுங்க, அவங்க வாழ்க்கையில எக்கச்சக்கமான நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கும்ல. அதுல இருந்து ஏதாச்சும் ஒண்ணு அவங்களே சொல்ல சொல்லுவோம், நமக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல. அட, இது நல்ல ஐடியா வருக்கே. ஆச்சி, நீங்க உங்க வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு கதையை சொல்லுங்க, நாங்க அதை கேட்டுக்கிட்டே பூவை டக்கு டக்குன்னு கட்டி முடிச்சிடுறோம்.
எங்க ஆச்சிக்கு தெரிஞ்சதுலாம் ஒண்ணு நரி கதை இல்ல காக்கா கதை. மத்தபடி அது வாழ்க்கையில நடந்த கதையெல்லாம் அதுக்கு தெரியாது.
ஐயோ, இங்க உட்காந்துக்கிட்டு இதுங்க வாயை பாக்குது போதாதுன்னு இப்ப இதுக்கு சொல்ற கதை வேற கேட்கணுமா? கர்ம கர்மம். வாஸ்தவம் தாண்டி, எனக்கு அந்த அளவுக்கு பெருசா கதை சொல்ல தெரியாது, இருந்தாலும் ஒரு குட்டி கதை சொல்லுதே. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க பாரு ஆச்சி, காக்கா கதை, நரி கதை, வடை சுட்டு போன கதை இதெல்லாம் சொன்னீங்கன்னா நான் கடுப்பாயிடும் பாத்துக்க. வேற ஏதாவது புதுசா ஒரு கதையை சொல்லு.
சரிடி சொல்லுறேன் கேளுங்க.
அப்படிங்கப்பா, சம்மந்தி அம்மா கதை சொல்ல போறாங்களா? ம், சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க ஆயா தாத்தா எங்களுக்கு கதை சொல்லி தூங்க வச்சுச்சு. அந்த ஞாபகம் தான் வருது. சொல்லுங்க சம்மந்தி அம்மா, சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ஒரு பானை வியாபாரி கிடந்தான். அவன் தினமும் பானை செஞ்சு வித்து அதுல வர காசை வச்சுதான் அவன் வாழ்க்கைய ஓடிட்டு கிடந்துச்சு. அவன் வீட்டுல ஒரு மூணு பானை அவனோட பயன்பாட்டுக்காக வச்சிருந்தானா. ஒரு நாள் அந்த மூணு பானையும் பேசிக்கிச்சான்.
என்னானே?
நம்ம மூணு பேரும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ஒரே வீட்டுல ஒன்னா கிடக்கும். நம்ம எவ்வளவு பெஸ்ட் ஃப்ரெண்டா கிடக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு மொத பானை சொல்லிச்சான். அதுக்கு ரெண்டாவது பானை ஆமா ஆமா நம்ம எப்பவும் கடைசி வரைக்கும் இப்படியே கிடக்கணும்னு அது சொல்லிச்சான். ஆனா மூணாவது பானை சந்தோஷமாவே இல்ல, சோகமா இருந்துச்சான். ஏன் சோறு போடலையாமா? உன் மூஞ்சி பானைக்கு எவனாவது சோறு போடுவானா? மோரு தான் ஊத்துவான். முதல்ல வாயை மூடிக்கிட்டு ஆச்சி சொல்ற கதையை கேளு. நீங்க சொல்லுங்க ஆச்சி. அந்த மூணாவது பானைக்கு மூஞ்சியே சரியில்லை, ரொம்ப சோகமா கடந்துச்சான். ஏன்னு அந்த மத்த ரெண்டு பானை கேட்டப்போ, நான் பதினஞ்சு வருஷமா இந்த ஏழை பானை செய்யற வீட்லயே கடந்துட்டேன், எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, பணக்கார வீட்டுக்கு தான் போகணும்னு ஆசைப்பட்டுச்சான்.
எவ்வளவு கொழுப்பு பத்தியா அந்த பானைக்கு? பணக்கார வீடு தான் வேணுமாமா? அது சரியா, ஏழை வீட்டுல பிறந்து பணக்கார வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுது. ம், நீ சொல்லு ஆச்சி.
அப்புறம் என்னாச்சு? ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரன் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு பழைய பானை வேணும், நீங்க புது பானை எவ்வளவு விலை சொல்றீங்களோ அதே விலை கொடுத்து நான் அந்த பழைய பானையை வாங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த பானை செய்யறவன் என்கிட்ட பழைய பானையில இல்ல சாமி, எல்லாத்தையும் வித்துட்டேன், இப்ப செஞ்ச புது பானை தான் கிடக்குன்னு சொல்லியிருக்கான். ஆனா அந்த பணக்காரன் எனக்கு பழைய பானை தான் வேணும்னு ஒரே பிடிவாதமா இருந்திருக்கான். அதுக்கு அந்த பானை செய்யறவன் என்கிட்ட மூணு பழைய பானை இருக்கு, வேணுமாட்டி அதை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். அந்த பணக்காரனும் சரின்னு சொல்லி அந்த மூணாவது பானைய காசு கொடுத்து வாங்கிட்டு போயிருக்கான். எது அந்த பணக்கார வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுச்சே அந்த பானையா? அந்த பானையே தான் கொண்டு போய் மண்ணு போட்டு செடியை வச்சிருக்கான். படுபாவி கீழே விழுந்து உடஞ்சு போயிடுச்சு. அடக்கடவுளே!
பணக்கார வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுச்சுல, அதை இப்படி கீழே வந்து மண்டை உடஞ்சிச்சு போல.
உடனே அந்த பணக்காரன் புது பானையை பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தாதான் இப்படி கீழே விழுந்து உடையுது, அதனால பழைய பானையை வாங்கிட்டு வந்து வச்சா அதுவும் இப்படிதான் கீழே விழுந்து உடையுதேன்னு நினைச்சு அந்த பானையை தூக்கி ரோட்டுல போட்டுட்டானா. சரிங்க, அனாவசியமா ஆசைப்பட்டா இப்படிதான் ஆனா முத்தா ரோட்டுல கிடக்கணும். அடுத்தது என்னாச்சு ஆச்சி? அந்த வழியா ரோட்டுல ஒரு வயசான கிழவன் ஒருத்தர் போயிருக்காரு. அப்ப போகையில இந்த உடஞ்சு போன பானையை பார்த்திருக்காரு. உடனே வீட்டுக்கு கொண்டு போய் மேசை மேல வச்சு அதுல தண்ணி ஊத்தி டெய்லி குடிச்சிருந்திருக்காரு அந்த மனுஷன். உடனே ஒரு நாள் இந்த பழைய பானை அந்த வயசான கிழவனை பார்த்து கேள்வி கேட்டுச்சான்.
என்னன்னு கேட்டுச்சு?
ஐயா பெரியவரே, நானே உடஞ்சு போய் அசிங்கமா கிடக்கேன், என்னை தூக்கி ஓரமா போட்டுவிட்டாங்க, நீங்க என்னடானா என்னைய கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சு அதுவும் நடு வீட்டுல மேசை மேல இப்படி வச்சிருக்கீங்களே ஏன்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு அந்த வயசான தாத்தா சொல்றாரா, ஏம்மா பணம் கொடுத்து புது பானை வாங்குற அளவுக்கு என்கிட்ட பெருசா பணம் இல்ல, அதனால தான் பாதி உடைஞ்சு போன பழைய பானையை கொண்டாந்து இங்க வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, எனக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் நீ தான் என் தாகத்தை தீர்த்துட்டு இருக்க, ஏன்னா நான் உன்னை உன் மேல தானே தண்ணியை ஊத்தி தினமும் குடிச்சிட்டு இருக்கேன், அப்படி இருக்கையில உன்னைய கொண்டாந்து நடு வீட்டுல வைக்கிறதுல என்னமா தப்புன்னு சொல்லி அந்த தாத்தா சொன்னாராம். உடனே அந்த உடைஞ்சு போன பழைய பானை தான் குறையெல்லாம் மறந்து வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துச்சான்.
திடீர்னு ஒரு நாள் மத்த ரெண்டு பானையும் வீட்டுக்கு வந்துச்சா. நீங்க எப்படி இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேட்க, நம்மளுடைய ஓனர் முதலாளி எங்க உடம்புல எல்லாம் கீறல் விழுந்து போயிருக்கு என்றனால எங்களை தூக்கி வெளியே போட்டுவிட்டாரு. அப்ப அந்த வழியா வந்த இந்த முதியவர் எங்களை பார்த்து இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாருன்னு சொல்லிச்சுக்கலாம். மூணு பேரும் ஒன்னா இருக்கையில ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுக்கலாம். மத்த ரெண்டு பானையிலும் மண்ணை கொட்டி செடி வச்சு அவங்களுக்கு தண்ணி ஊத்தி நல்லா வளர்த்து வந்தாராம். அப்ப மூணு பானைகளும் ஒன்னா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா பட்டுச்சுங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? பானை உடைஞ்சு போச்சுன்னா மண்ணு கொட்டி செடி வைக்கணும்னு தெரியுது. மண்ணாங்கட்டி, நீ சொன்னது தப்பு பச்சைக்கிளி. பானை உடைஞ்சு போச்சுன்னா அந்த உடைஞ்ச பானையை ரோட்டில் தூக்கி போடாம அதை கொண்டு போய் ஒரு வயசான தாத்தா வீட்டுல கொடுத்துட்டு வந்துடணும். தாத்தாவுக்கு நடந்து போய் வர வேலையே இல்ல, அப்படித்தானே ஆச்சு? அப்படிலாம் ஒண்ணு இல்லடி. கிறுக்கிங்களா கிறுக்கிங்களா? விடிய விடிய கதை கேட்டுவிட்டு சீதிக்கு ராம சித்தப்பன்னு சொன்னாங்களாம். அந்த கதையா இருக்கு உங்க கதை. சரியான சீப்பா தான் கிடக்கு.
ஆச்சி நீங்களே சொல்லிடுங்களேன்.
நம்ம வாழ்க்கையில குறை சொல்றதை விட்டுவிட்டு அதை நிறைய மாத்தி சந்தோஷப்படணும். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு குறை இருந்தாலும் அதை நிறைய மாத்திரவங்க கொடுத்தே நாம இருக்கணும். அதே மாதிரி அடுத்தவங்க வாழ்க்கையில குறைய இருந்தாலும் அதை நாம நிறைய மாத்தணும்.
அடடா, அருமையான கதை சம்மந்தியம்மா. குறை சொல்றவங்களுக்கு ஏத்த குட்டி கதை இது.
ஆச்சி சூப்பரு. அது சூப்பரு சூப்பரு.
ஆமாச்சி, நீ சொன்ன கதை உண்மையில ரொம்ப நல்லா இருந்துச்சு பாத்துக்க. இது கதை கிடையாது, வாழ்க்கையோட தத்துவம். இது எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல.
என்னம்மா உங்க பேத்திய நான் குறை சொல்றேனே, சொல்லாம சொல்றீங்களோ? இப்படி ஒரு கதை சொல்லி என்னை கேட்காம கேள்வி கேக்குறீங்க அப்படித்தானே? என்ன சம்மந்தியமா நீங்க? நாம பிறக்கும் போது ஏகப்பட்ட குறை இருக்கலாம், உடம்புல குறை இருக்கலாம், ஆனா மனசுல என்னைக்கு குறையே இருக்க கூடாது பாத்துக்கோங்க. அந்த குறைய இருந்தாலும் நாம அதை நிறைய மாத்தி என்னைக்குமே சந்தோஷம் தான் படணும். அதுதான் நான் இந்த வயசு பிள்ளைங்களுக்கு வாழ்க்கை தத்துவமா சொன்னேன். நீங்க அதை தப்பா நினைச்சுக்கிட்டா நான் என்ன செய்யறது?
இவ கிடக்குற சம்மந்தியம்மா, இவளுக்கெல்லாம் இது புரியாது. நம்ம சரியான ஒரு விளக்கம் சொன்னா கூட இவ அது தப்பாதான் புரிஞ்சுக்குவா. இவளை விட்டு தள்ளுக்க. உண்மையிலே நீங்க கதை சொன்னது ரொம்ப சூப்பர் பாத்துக்குங்க. பிள்ளைகளா, உங்களுக்கு தான் இந்த கதை. நீங்க தான் இதே மாதிரி எப்போ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனைன்னு நினைச்சு கவலைப்படக்கூடாது. நமக்கும் மேல ஒருத்தர் இருக்கான், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்காச்சு இருக்கிறதுக்கு வீடு, சாப்பிடறதுக்கு சாப்பாடு, போட்டுக்கிறதுக்கு துணி எவ்வளவோ இருக்கு. இது கூட இல்லாம இந்த உலகத்துல எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நமக்கு இருக்கிற கஷ்டம் தான் பெரிய கஷ்டம்னு நினைக்கிறதே முதல்ல தப்பு.
சரியா சொன்னீங்க அங்கிள்.
நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே இருந்தாலும் நல்லா இருக்காது. அதே மாதிரி கஷ்டம் மட்டுமே இருக்காது. சந்தோஷமும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும். இதுவும் கடந்து போகணும்னு கண்ணை மூடிக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருக்கணும்.
கரெக்ட்.
ஆச்சி, உங்களோட கதை பேசிக்கிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல.
ஆமா ஆச்சி, பூவெல்லாம் சட்டுன்னு கட்டி முடிச்சாச்சு. இப்படி குடும்பத்தோட உட்காந்து கதை பேசியே ரொம்ப வருஷம் ஆச்சு. அட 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 அட, இப்படி ஊர்ல இருந்து வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் சொந்தம் பந்தம் மாமன் மச்சான் பெரியப்பா சித்தப்பா சித்தின்னு எல்லாரையும் வர வச்சு கொற்ற பனியில உட்கார வச்சு நிலாவை பார்த்துக்கிட்டே சோறு சாப்பிட்டுக்கிட்டு கதை கேட்டுக்கிட்டு இருந்தா எவ்வளவு சந்தோஷன்றது இப்பதான் எனக்கு புரியுது. என் வாழ்க்கையில இப்படி ஒரு சந்தோஷத்தை இன்னைக்குதான் முதல் முறையா அனுபவிக்கிறேன். Thanks ஆச்சி. <laughs> சரிடி சரி, விடிஞ்சா வேலை நிறைய கிடக்கு, வாங்க போய் படுத்து உறங்குவான். இந்தா சின்ன பொண்ணு, பூவெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டு வச்சுக்க.
ஐயோ எப்படியோ இப்பயாச்சும் இதுங்க விட்டுச்சே. இப்ப உருப்படியா வீட்டுக்குள்ள போய் நிம்மதியா படுத்து தூங்குவோம்.
வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம், சாப்பிட்டுட்டு தூங்குவோம் நேரத்தோட.
சரி வாங்க சாப்பிடுவோம்.
இல்ல சின்ன பொண்ணு, எங்க அம்மா எங்களுக்காண்டி வீட்டுல சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க. நான் அதனால அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். ஜேம்ஸும் காத்துட்டு கிடப்பாரு. நீங்க சாப்பிட்டுட்டு படுங்க. காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்ல. நான் நேரத்தோட விஞ்ச உடனே வாரேன்.
ஆ சரி சரிஜா, வரும்போது உன் வீட்டுக்காரர் அம்மா எல்லாரையும் கூட்டிட்டு வச்சரியா?
ஆ சரி சின்ன பொண்ணு, எல்லாருக்கும் பாய். சின்ன பொண்ணு அப்ப நானும் கிளம்புறேன்னே.
நீயாவது வந்து சாப்பிட்டுட்டு பையன் பச்சைக்கிளி.
வேணாம் வேணாம், காலையில செஞ்சு வச்ச பழுதே கிடக்கு பாத்தீங்க. இது நாளைக்கு மேலே நல்லா இருக்காது. நான் ஒரு ஆள் தானே, அதையே சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறேன். நாளைக்கு வேணா உங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கிறேன். சரியா? நான் போயிட்டு வரேன்.
ம் சரி. ஆச்சி என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? இந்த பூவெல்லாம் எடுத்து உள்ள இப்போ வாங்க.
ஆ பாட்டி போவா. அவர் வேற பயங்கரமா பசிக்குது. உங்களுக்குலாம் கதை சொன்னதுல தொண்டை தண்ணி வேற வத்தி போச்சு. முதல்ல உள்ள போய் தண்ணியை குடிக்கணும். வா வா.